ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளிலே நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலே நாம் அவரை நோக்கி பார்ப்போம். நமக்கு தேவையான பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நல் ஆலோசனைகளையும் அந்த நாளிலே தருவாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் உங்களையும் என்னையும் குறித்து ஒரு குறிப்பிட்ட பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். அவர் சொல்கிறதான காரியம் என்னன்னு சொன்னால், இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். பயப்படாதே, நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில் கூட விசேஷமாக இந்த காலை வேளையில் அவர் உங்களையும் என்னையும் பார்த்து அவர் கொடுக்கக்கூடியதான ஒரு உறுதிமொழி என்று சொன்னால், யாக்கோபே, இஸ்ரவேலே, உங்களுடைய பெயரை வைத்துக்கொள்ளுங்க. அந்த இடத்துல உங்களுடைய நாமம் என்ன இருக்குதோ, உங்களுக்கு என்ன பெயர் கொடுக்கப்படுறதோ வச்சு நீ பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், கலங்காத, நான் உன்னோடு வழி நடத்துவேன் என்று சொல்கிறார். அதோடு கூட பயப்படாதே என்று சொல்லி உன்னை நான் மீட்டு கொண்டேன், ஐ ரிடீம்ட் you. இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு மீட்பு இருந்தது, அது பொதுவான மீட்பு. அந்த மீட்பில் அதுபடிக்கு இந்த நாளிலே இயேசு உங்களுக்கும் எனக்குமாக ஒரு பெரிய மீட்பை கொடுத்திருக்கிறார். அதோடு கூட அவர் சொல்லுகிறது, உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயரை கொண்டு அவர் அழைக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம சாலையில் நடந்து செல்லுகிறோம். அந்த வேளையில் யாராவது நம்முடைய பெயரை சொல்லி அழைத்தால் உடனடியாக நாம் திரும்பி பார்ப்போம். அப்போது யாரோ நம்மை அறிந்திருக்கிறார்கள், நம்மை பெயர் சொல்லி கூப்பிடுகிறார்கள் என்று சொல்லி ஒரு கவனம் நம்ம ஈர்க்கப்படுகிறது. அந்த கவனத்தின்படியாக நாம் உடனடியாக திரும்பி பார்க்கிறோம், அவர்களோடு கூட அளவலாகிறோம், அவர்களோடு கூட ஐக்கியப்படுகிறோம். அதை போல தான் தேவனும் சொல்கிறார். நம்மை ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ தேசங்கள் இருக்கிறது, எத்தனையோ மொழிகள் இருக்கிறது, எத்தனையோ பாஷைக்காரர் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாரிலும் பார்க்கும்போது உங்களையும் என்னையும் நம்ம அவருடைய ஜனங்களாக இருப்போம் என்று சொன்னால், He calls everyone by his name. ஒவ்வொருவரையும் பேர் சொல்லுகிறார். ஆபிரகாமை பேர் சொல்லி அழைத்தார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு கடவுளுக்கு யாரென்றே தெரியாது. அவன் தேவனை அறியாதவனாய் காணப்பட்டான், அந்த விக்கிரகங்களை விற்கிறவனாய் காணப்பட்டான். ஆனாலும் கூட தேவன் அவனை முன்குறித்து அவனை பேர் சொல்லி அழைக்கிறார். ஆபிரகாமே ஆபிரகாமே என்று அழைக்கிறார். ஒவ்வொருவரையும் வேதத்தில் பல இடங்களில் பார்க்கும் பொழுது பெயர் சொல்லி அழைக்கிறார். பெயர் சொல்லி அழைக்கிறது என்பது நமக்கு விசேஷித்ததான ஒரு காரியம். அவர் நம்மை மீட்டுக் கொள்கிறார், நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே, கலங்காதே என்று சொல்கிறார். இப்படிப்பட்டதான ஒரு உன்னத தேவன் நமக்கு இருக்கிறார். இந்த நாளிலே அவர் உங்களோடு கூட இருப்பார்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, உங்களை அறிந்து வைத்திருக்கிறார், உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். அந்த தேவனை நோக்கி நாம் பார்ப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் பெயர் சொல்லி அழைக்கிற தேவனாய் இருக்கிறீர். இண்டிவிஜுவலாக ஒவ்வொருவரையும் அறிந்து வைத்திருக்கிற தேவனாய் இருக்கிறீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், வணங்குகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையட்டும்.